அவ வந்து இந்த கறவை, பசுமாடு, ஆயர்பாடி, கோகுலம் நீங்கள் சொன்னது போன கீழ் பாசுரத்தில், நேற்று பாசுரம்னு சொல்லக்கூடாது, திருத்திருக்குங்க, அதை ஒழுங்காக கடைபிடிக்கணும். நானே கடைபிடிக்கலைன்னா. ஸ்ரீவில்லிபுத்தூரே ஆயர்பாடி, வடபத்ரசாயியே கண்ணன், அங்கே இருக்கிற நந்தவனம், அங்கே இருக்கிற சிறுமி கோபிகையர்களை, அங்கே இருக்கிற தோழிமார்கள், சிறுமியர்கள், அவ ஒரு ஒரு அது இமேஜினரியா, அது கற்பனையா, கற்பகமே கற்பனை கெட்டாத அற்புதமே, அந்த அற்புதத்தை நிகழ்த்துகிற ஆண்டாள், நிகழ்த்திய ஆண்டாள். அதுதான் இன்னைக்கு 2024 வரப்போகிறது நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு ரெலவெண்ட்டாக இருக்காவ இந்த பாசுரங்கள், அந்த ஆயர்பாடுடைய செழுமை,
அந்த செழுமையை சொல்ற அந்த பாசுரத்தினுடைய வரி எவ்வளவு அழகான வரி. கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும்
கோவலர்தம் பொற்கொடி என்ற பொற்கொடி, அதுக்கு ஒரு வார்த்தை சொல்றாங்க.
கோவலர்தம் பொற்கொடியே. கோவலர்னு சொன்னா கோபாலர்கள்.
ஆமா
ஆயர்பாடியில இருப்பவர்களை கோபாலர்கள் அப்படின்னு சொல்லுவார்களே இல்லையா? கோப்பர்கள், கோபாலர்கள். கோனா பசு, மாடு. மாட்டை பராமரிக்கக்கூடியவர்கள் கோப்பர், இல்லைன்னா கோபாலர். அதனாலதான் கண்ணனுக்கே கோபாலன்னு பேரு. இது தமிழ்ல வரும்போது கோவலன் அப்படின்னு வரும். கோவலர்தம் பொற்கொடியே புற்று அரவு அல்குல் புனமயிலே. உள்ள இருக்கிறவளை எப்படி கூப்பிட்டார்கள்னா புற்று அரவு அல்குல் புனமயிலே. அரவுனா பாம்பு, புற்றுல இருக்கிற பாம்பு.
ஆமா,
அந்த பாம்பு அப்படி படம் எடுத்து ஆடும்போது அதனுடைய தலைப்பகுதி அகலமா இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே குறுகும் இல்லையா? அப்படி ஒரு பெண்ணுடைய இடை குறுகி இருக்கும்னு சொல்றது.
அந்த அந்த விசுவலைசேஷன் தான் அது.
அதுதான் புற்று அரவு அல்குல் புனமயிலே. இதுல ஒரு பெரிய பிலாசபி இருக்கு. உங்களுக்கு தெரியாத வைஷ்ணவ சித்தாந்தம் இல்லை. நிறைய ஆழ்வார்கள் பாசுரங்கள்ல பார்க்கலாம், இடைய பத்தி சொல்லியிருப்பார்கள். கம்பர் கூட சீதையின் இடையை பற்றி பாடுகிறார். என்ன சொல்றாருன்னா, அவ பொய்யோ எனும் இடையாள்னர். இன்னொரு இடத்துல சொல்லும்போது சீதையினுடைய இடை எப்படி தெரியுமா, கடவுள் மாதிரினர். சீதையின் இடை is equal to கடவுள். ஏன் அப்படின்னா கடவுள் இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனா சில பேர் இல்லைன்னு சொல்கிறார்கள், சில பேர் இருக்குன்னு சொல்கிறார்களே, அந்த மாதிரி சீதைக்கு இடையே இல்லைன்னு சில பேர் சொல்கிறார்கள், இருக்குன்னு சில பேர் சொல்கிறார்கள். ஆனா இல்லாம இருக்க முடியாது, அது இருக்கு, இல்லாதது போல இருக்குது அப்படின்னு பாடினாரா இல்லையா? அந்த மாதிரி அந்த இடையை பற்றி நிறைய பேர் பாடுவார்கள். ஏன் இடையை பற்றி பாடுகிறார்கள்ங்கிறதுக்கு ரொம்ப அழகான விடை வைஷ்ணவ சித்தாந்தத்துல தான் கிடைக்கும்.
ஒரு மனிதனுடைய நிலை அப்படின்னு எடுத்துட்டா விரக்தி, கீழே இருக்கிறது விரக்தி. சில பேர் விரக்தியிலேயே இருப்பார்கள். என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், பகவான் எனக்கு ஒண்ணுமே கொடுக்கல, நான் இவ்வளோ தூரம் பக்தியில இருக்கேன் அப்படின்னு எதை எடுத்தாலும் ரொம்ப பெசிமிஸ்டிக்கா நெகட்டிவா இருக்கக்கூடியவர்கள் விரக்தி. ரொம்ப ஒசந்த நிலை என்னன்னா ஞானம். எனக்கு இருப்பது பகவான் கொடுத்தது மகிழ்ச்சி, இது என்னுடைய கடமை. கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனான்னு சொன்ன மாதிரி கடமையை செய்வது என்னுடைய வாழ்க்கை. I am only an instrument அப்படின்னு எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும்னு இருக்கிற அந்த நிலைமை ஞானம். ஆனா பெரும்பாலானவர்கள் விரக்தியிலையும் இல்லை, ஞானத்திலையும் இல்லை. விரக்திங்கிறது ஒரு பர்சன்டேஜ், சின்ன பர்சன்டேஜ். ஞானம்ங்கிறது ரொம்ப வசந்த நிலை, அது எல்லாருக்கும் வராது. ஆனா சராசரியா இருக்கக்கூடியவர்கள் என்னவா, இடைப்பட்ட நிலை. அதுதான் இடையை சொல்லுவது. திரும்ப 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 இடையை சொல்லுவதற்கு என்ன காரணம்னா இடைப்பட்ட நிலை. அது என்ன இடைப்பட்ட நிலைனா விரக்தியும் இல்லாமல் ஞானமும் இல்லாமல் பக்தி நிலை.
உண்மைதான்,
நான் பக்தி செலுத்தினால் பகவான் எனக்கு தருவான்.
உண்மைதான், உண்மைதான். அதாவது அப்பர் சொல்றார், வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனைன்னு.
தந்த தலைவனை.
அந்த பக்திய புத்தரே சொல்றார், லிவ் the moment. நேற்றை பத்தி பேச என்ன போற வரப்போறதா, நாளைக்கு உன் கையில இருக்கா? அந்த சரி நாடீர் நாள்தோறும்னா அவனுடைய திருவடி துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரில் சொல்லிரும் என்றான் நஞ்சுதான் கண்டீர் நம்முடைய வினைக்கு நாராயணா என்னும் நாமம்னு அந்த பக்தியை செலுத்துறது தான் நீங்க சொல்ற மாதிரி இந்த ரொம்ப ஒரு நெகட்டிவ் தாட்டும் இல்லாம ரொம்ப அந்த நிலைக்கும் போக, அந்த ஞான நிலைக்கு எல்லாரும் போக முடியாது.
அந்த ஞான நிலைக்கு போக முடியாது. இப்ப நம்ம போல சராசரிக்குன்னா என்னன்னா, நான் பக்தி பண்ணினா எனக்கு நல்லது கிடைக்கும். அதைத்தான் கீழ்ப்பாசுரத்திலேயே ஆண்டாள் சொன்னா, நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும்.
ஆமா ஆமா
நான் பக்தியில போய் நின்னேன்னா எனக்கு பரிசு கிடைக்கும்.
ஆமா
அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் இந்த பாசுரத்திலையும் புற்று அரவு அல்குல் புனமையிலே. நாங்கள்லாம் என்ன பண்றோம் தெரியுமா? சுற்றத்து தோழிமாலில் எல்லோரும் வந்து உன் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட.
ஆமா. எல்லாரும் வந்துட்டோம். என்ன சொல்றாங்கன்னா, சீக்கிரம் நீங்க எல்லாரும் லேட் பண்ணிடாதுங்க. அதை சாதாரணமாக சொல்லுவாங்க கலோக்கியெல்லாம் எல்லாருக்கும் புரியுற மாதிரி. ஒரு நாளை காலத்தால் நீ சீக்கிரம் வந்துரு, நான் 5 மணிக்கெல்லாம் எழுந்துருவேன், நீ லேட் பண்ணிடாதன்றவன் வந்து 5:30 மணி வரைக்கும் தூங்குவான். ஒரு 4 பேர் ஒரு ஊருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நீ வந்து காலத்தால் ரொம்ப லேட் பண்ணாதே, சீக்கிரம் கிளம்பினா தான் டிராஃபிக்கு தாம்பரமே தாண்ட முடியாது வந்துடுன்னா சொல்கிறவன் 7 மணி வரைக்கும் தூங்குவான்.
வாய்ச்சவடால், அந்த வாய்ச்சவடால சொல்றான்.
வாய் சாப்பிடாது. அதை அழகாக சொல்கிறான். அதை அதை ஒரு அதை அதெல்லாம் போகிற போக்கில் அப்படி லெஃப்டில் டீல் பண்ணின்னு போகிறாரா.
இல்ல அது மட்டும் இல்ல, இந்த பாசுரத்துல இன்னும் சில விஷயங்கள் நாம பார்க்கணும். இந்த பாசுரங்கள், ஆழ்வார்களுடைய பிரபந்த பாடல்கள், இதையெல்லாம் பார்க்கும்போது ஆழ்வார்கள்னு இல்லை நாயன்மார்கள் பாடல்கள், இதில் எல்லாமே அந்த காலத்துல பயன்படுத்தின சில வார்த்தைகள்.
நமக்கு இன்னைக்கு மொழி கலந்து போனதுனால சில வார்த்தைகளே தெரியாது.
ஆமா,
பாதகம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஏதாவது ஒண்ணு என்ன சொல்லுவார்கள் முன்னாலனா, இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னா பாதகம் இல்லை அப்படிம்பார்கள். நமக்கு இன்னைக்கு பாதகம் இல்லைங்கிறதே மறந்து போச்சு, பரவாயில்லைங்கிறோம்.
நீங்க அந்த காலத்துக்கு போயிட்டாங்க. தவறான தமிழ் பேசுறதும் தமிழ் படிக்கிறதுமே பெரிய விஷயமா இருக்கு.
அது உண்மை. ஆனா தெரிந்தவர்களுக்கு அந்த வார்த்தைகள் தெரியும் இல்லையா? இப்ப இங்க ஒரு வார்த்தை வருது பாருங்கள், சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி.
செல்வ
பெண்டாட்டினா இன்னைக்கு மனைவிங்கிறதுக்கு மாத்திரம்தான் பயன்படுத்துறோம். பெண்ணே அப்படிங்கிறதும் பெண்டாட்டி தான். அவள் ஆளுகைக்கு உரியவள், அவள் ஆளுமை கொண்டவள்.
ஆளுமை மிக்கவள்.
அவ வந்து she can rule a situation and she has a personality of her own. அப்போ அந்த பெண் மரியாதைக்குரியவள் அப்படிங்கிறதுல தான் அந்த பெண்டாட்டிங்கிற வார்த்தை. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி. உள்ள தூங்குறவள அந்த சின்ன பெண்ணை, அம்மா சும்மா அங்கேருந்து ஏதோ வாய் சலம்பல் சலம்பாதே, சிற்றாதே சிலு சிலுன்னு ஏதோ பேசாதே, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, நாங்கெல்லாம் வந்து பாடுறோம், நீ எதையாவது பேசாத. எதை பாட வேண்டும் தெரியுமா? முகில்வண்ணன் பேர் பாட வேண்டும்.
அங்கேயும் அதான் வரா.
முகில்வண்ணனுடைய பெயர், அந்த மேகம் மாதிரி கருநிற மேனி கொண்டவன் கிருஷ்ணன் இருக்கானே, அவனை பாட வேண்டுமே தவிர வேற எதையோ வேண்டாத விஷயங்களை பேசாதே. கிட்டத்தட்ட நாம எல்லாரும் அப்படித்தானே பண்றோம்.
உண்மைதான்.
ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா அந்த 24 மணி நேரத்துல எதற்கு என்ன நேரம் செலவழிக்கிறோம் அப்படின்னு ஒரு அட்டவணை போட்டு பார்த்தா பகவானோட பேரை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் செலவழிச்சிருக்கோம் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம்.
செல்போன்ல தான் முக்கால்வாசி நேரம் போறது.
எதுல போனாலும் அதுல கூட பகவான் நாமாவை சொன்னா பரவாயில்ல. அதனால சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டிங்கிறச்சு அந்த பெண்ணுக்கு இல்ல. The lesson is to us.
S,
கடவுளுடைய பெயரை சொல்ல வேண்டும். புற்று அரவு அல்குல் புனமையிலே, அந்த பக்தியை நினைவு வைத்துக்கொள். அந்த பக்தியை எப்போதும் சொல்ல வேண்டும். அந்த பக்தியே உன்னுடைய மனசுல இருக்கணும். இதுல இன்னொரு விஷயமும் நினைவுக்கு வருகிறது. பக்தி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பெரியவர்கள் சொல்லுவார்கள். இப்ப நம்ம பக்தியெல்லாம் எப்படி இருக்கு? ஒரு நாள் ரொம்ப ஆழமா இருக்கு, அடுத்த நாள் பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இல்ல வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் வந்ததுன்னா, நீ எல்லாம் சாமியா, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை வந்தேன், எனக்கு மாத்திரம் இந்த கஷ்டத்தை கொடுத்துருக்கியே அப்படின்னு கடவுளை திட்டுறோம். பக்கத்துல இருப்பவர்களை திட்ட முடியாது, திட்டினா அவர்கள் திரும்பி திட்டுவார்கள். கடவுள் தான் திரும்பி திட்ட மாட்டார், அதனால அவரை திட்டுறோம். ஆனா பக்தி எப்படி இருக்கணும்? இந்த தண்ணீரை ஊத்தினா அப்படியே ஸ்ட்ரெயிட்டா ஒரே மாதிரி வராது, கொஞ்சம் அகலமா இருக்கும், கொஞ்சம் குறையும், டக்குன்னு காணாம போகும். அதுதான் தண்ணீர். ஆனா அதுக்கு பதிலா ஒரு தைலத்தை ஊற்றி பாருங்கள், இல்ல எண்ணெயை ஊற்றி பாருங்கள், அப்படியே கண்டினியூஸா வரும் அந்த ஸ்ட்ரீம்.
என்ன
இந்த பக்தி எப்படி இருக்கணுமா? தைலதாரை போல இருக்க வேண்டும்.
அந்த தொடர்ச்சி கண்டினியூட்டி இருக்கணும்.
கண்டினியூட்டி இருக்கணும், கன்சிஸ்டண்டா இருக்கணும். அந்த பக்தி இருக்க வேண்டும்ங்கிறது தான் ஆண்டாளுடைய இந்த பாசுரம் நமக்கு காட்டக்கூடிய பாடம். தொடர்ந்து ஆண்டாளை நாளையும் சிந்திப்போம்.